இப்போ 8 மணி ஆகுது. இப்போ தான் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா லோடு இறக்கிட்டு இருக்காங்க. காலையில் 8 மணிக்கு ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ லோடு பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 3 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். லோடு இறக்கி முடியறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகும். 20 டன்னு 800 கேஜி இருக்குது. இன்னும் 3 மணி நேரத்தில் இறக்கிடுவாங்க, கண்டிப்பாக இறக்கிடுவாங்க. இறக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இங்கே கூலி வந்து பார்த்தீங்கன்னா லோடு இறக்கிறதுக்கான கூலி டன்னுக்கு வந்து 60 ரூபா கொடுக்கணும். அந்த 60 ரூபா கணக்கு போட்டு கொடுத்துட்டு வாடகை பார்த்தீங்கன்னா நமக்கு பணம் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக அக்கௌண்ட்டில் தான் வரும். அக்கௌண்ட் டீட்டெயிலாம் சரியாக கொடுத்துட்டு போனால் தான் இங்கே போடுவாங்க. பார்க்கலாம், இன்னும் ஒரு 4 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் லோடு இறக்கிட்டாங்கன்னா இங்கேருந்து எந்த ஊருக்கு போகிறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்த ஊருக்கு நம்ம லோடு ஏற்றிட்டு கிளம்புறோன்றதையும் பார்ப்போம். லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதே கம்பெனிக்கு முன்னாடி வெளியே நிற்கிறேன். அடுத்த லோடு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க மாங்காய் தான், திருப்பி மாங்காய் தான் ஏற்றுறதுக்கு. எந்த ஊருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தமிழ்நாடு பக்கம் தான். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் வந்து கன்ஃபார்மாக என்னன்னு சொல்லி தெரியல. இங்கேருந்து வந்து சிந்தாமணி போயிட்டு ஏற்றுற மாதிரி ஒரு 100 கிலோமீட்டர் எம்டி ஓட்டி அதுக்கப்புறம் லோடு ஏற்றுற மாதிரி பார்க்கலாம். திருப்பி அடுத்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து 20 டன் தான் சொல்லியிருக்காங்க. அது இன்னும் ஏறலாம் குறையலாம், போய் பார்த்தா தான் தெரியும். பார்ப்போம். அடுத்த லோடுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோங்க. இங்கேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் போயிட்டு நம்ம மாங்காய் தான் ஏற்ற போகிறோம். மாங்காய் எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாங்காய் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி அப்படின்ற ஒரு ஊருக்கு போயிட்டு சிந்தாமணின்னு சொன்ன உடனே எனக்கு அந்த சிக்கன் ஞாபகம் வந்துருச்சுங்க. சிந்தாமணி சிக்கன் அது ஞாபகம் வந்துருச்சு. சரி ஓகே, சாப்பிட்றதுல இருக்கக்கூடாது. சிந்தாமணி போயிட்டு அங்கிருந்து திண்டுக்கலுக்கு தாங்க ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு சொன்னது. நம்ம சிந்தாமணி போயிட்டு லோடு ஏற்றுவோம், அது எந்த ஊருக்கு அமையுதுன்னு சொல்லிட்டு அங்கே போனால் தான் தெரியும். பார்க்கலாம். இப்போ இங்கிருந்து 100 கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ணி போக போகிறோம் எம்டி எடுத்துக்கிட்டு. அது இல்லாமல் பின்னாடி அந்த ஓலையெல்லாம் இருக்குது, இந்த சைடில் கட்டினாங்களே ஓலை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்து கட்டு கட்டி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். ஏன்னா திருப்பி ஓலை தேவைப்படும். இப்போ இங்கிருந்து நம்ம புறப்பட்டாச்சுங்க இந்த கம்பெனி. ஓகே, பாய் பாய். சக்ஸஸ்ஃபுல்லாக இறக்கி விட்டீங்க, சந்தோஷம். நம்ம ஏற்றுனது பார்த்தீங்கன்னா 20 800 வெயிட், 20 டன்னு 800 கேஜி ஏற்றணும். ஆனால் இங்கே இருந்தது எவ்வளோ தெரியுங்களா? 20 டன்னு 700 கேஜி தான் இருந்தது. அப்படி கணக்கு பார்த்தா ஒரு 100 கிலோ ஷார்ட்டேஜ். 100 கிலோ ஷார்ட்டேஜ்னா அது காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தார்பாய் கழட்டி நிப்பாட்டி ஒரு நைட்டு ஃபுல்லாக நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பகல் பூரா நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம். அதனால எப்படியும் அந்த ட்ரை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தண்ணியெல்லாம் அந்த மாங்காய் வெயிட் குறைஞ்சிருக்கும். அதனால 100 டன் இது 100 கிலோ நமக்கு ஷார்ட்டேஜ் ஆயிருக்கு. வண்டி ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு சித்தூர்ல இருந்து இப்போ நம்ம பழமநேரி போயிட்டு பழமநேரியிலிருந்து சீனிவாசபுரம் அந்த ஊர்ல இருந்து தாங்க அப்படி போக போறோம் சிந்தாமணிக்கு. ஒரு ஓரமா பைபாஸ் நிப்பாட்டி அந்த ஓலையெல்லாம் எடுத்து முதல்ல எடுத்து அடுக்கிக்கலாம். இங்கிருந்து கோலார் பார்த்தீங்கன்னா 98 கிலோமீட்டர் இருக்குங்க.
மாங்காய் லோடு தாம்மா நான் எடுத்துன்னு வந்தேன். எனக்கே மாங்காய் விற்க பாக்குறீங்களே பாத்தீங்களா? மாங்காய் விற்கிறவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து மாங்காய் வாங்கிட்டு போ, மாங்காய் வாங்கிட்டு போன்றாங்க. ஓகே, ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு அந்த ஓலையெல்லாம் எடுத்து சரியா எடுத்து வச்சுக்கிட்டு புறப்படுவாங்க. ஏன்னா ரன்னிங்ல போகும்போது ஓலையெல்லாம் பறந்து கீழே விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போல செய்யறது தவறான செயல். அப்படியே போறது ஒரு ஓரமா நிப்பாட்டிடுவோம். சரி, போயிட்டு இந்த ஓலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். இன்னைக்கு எதுவும் சமைக்கலைங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தான் காலையில் சாப்பிட்டுட்டேன். 4 இட்லி 40 ரூபா தான். 4 இட்லி சாப்பிட்டுட்டு இந்த ஓலையெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக முன்னாடி அடுக்கி வச்சிடலாம். அட அந்த குச்சிங்களே காணுமே, குச்சிங்களே வைக்கல நம்ம வண்டிக்கு. ஏன்னா பின்னாடி மட்டும் தானே இருந்தது. சரி, எடுத்து வச்சிருவோமா? எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கட்டி ஒரு செமையாக வச்சுட்டேன். அப்பா புறப்படுவோமா? இங்கேருந்து சிட்டாக பறக்கலாம். முல்பாகல் வந்தாச்சுங்க. முல்பாகல்ல இருந்து தான் சிந்தாமணி ரோடு பிரியணும். முன்னாடி போய் 2 கிலோமீட்டரில் போய் ரோடு ரைட்டில் திரும்ப சொல்லி மேப் காட்டுது. அதை நம்பிக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். எனக்கும் அனுபவம் இந்த பக்கம் போன ரூட்டெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. பார்க்கலாம் வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குது. 40 கிலோமீட்டர் நம்ம இன்னும் பயணிக்கணும். சிந்தாமணி இப்போ அந்த முல்பாகல் தாண்டி ஓரம் நிப்பாட்டியிருக்கேன். ஏன் நிப்பாட்டியிருக்கேன்னா ஒரு மீன் கடையை பார்த்தா மீன் சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு ஆசை வந்துருச்சுங்க. ஸோ வாங்க, மீனை வந்து தவாவில் போட்டு வறுத்து தராங்க, போயிட்டு சாப்பிடுவோம். மீன் சாப்பிட்லாமா? இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா மிளகா சட்னி. மிளகா, அந்த பச்சை மிளகாவே அப்படியே அரைச்சி, பச்சைன்னா அந்த பழுத்த மிளகாவை வந்து அரைச்சி அது ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு வச்சுட்டுக்கிறாங்க. மீனில் அதை தடவி டிப் பண்ணி சாப்பிடும்போது ஆஹா ஐயோ. ஆனால் கொஞ்சம் காரம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. சாப்பிட்டு வந்துட்டேங்க. ஒரு மீன் வந்து 80 ரூபா. ஆனால் ஒருத்தான்னு சொல்லி பார்த்தா பரவாயில்ல, 80 ரூபா நல்லா தான் இருந்தது. ஆனால் என்ன, இவங்க காரம் அளவுக்கு நம்மளால் தின்ன முடியாலையே அப்படின்ற ஒரு வருத்தம் தான். சுன்னு வேண்டியதாக இருக்கே. சரி புறப்படுவோமா? எப்படியும் போயிட்டு நைட்டுக்கு லோடு ஆகாது, நிப்பாட்டி தூங்க வேண்டியது தான்.
சீனிவாசபுரா ஆந்திரா தாண்டியாச்சுங்க. அந்த இடத்த தாண்டி சிந்தாமணி ரோட்டில் போயிட்டுருக்கிறேன். வேர்ல்டு ஃபேமஸ் தான் மாங்காய் வந்து வேர்ல்டு ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு போர்டில் வச்சுருக்கிறாங்க. சீனிவாசபுரம் அவ்வளோ ஃபேமஸாக என்ன மாங்காய்க்கு. பார்க்கிங்கில் விட்டு நிப்பாட்டியாச்சுங்க. பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா 150 ரூபா வந்து 12 ஹவர்ஸ் 12 மணி நேரத்துக்கு வந்து 150 ரூபா பார்க்கிங்கில் விட்டு ஒரு சேஃப்டியாக நிப்பாட்டியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில் எடை போட்டுக்கிட்டு அவுட்டரில் தான் டிராக்டரில் கொண்டு வந்து ஏற்றுறாங்களா மாங்காய். பார்ப்போம். நான் இங்கே தாங்க தூங்க போகிறேன். நம்ம ஒரு 2-3 வண்டி நிற்கிதுங்க. அந்த ஒரு 2 வண்டி, நம்ம ஒரு வண்டி பார்க்கிங்கில் நிற்கிறது. நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்காக அப்படியே நடந்து போயிட்டுருக்கிற ஏதோ ஒரு ஹோட்டல் பார்த்து சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு. எதுவும் சமைக்கலை, பாத்திரம்லாம் கழுவலை, தண்ணியும் பிடிக்கல, அதனால் நடந்து போயிட்டுருக்குறேன். எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும்னு சொல்லி தெரியல. இதுக்கு முன்னாடி நான் இங்கே சிந்தாமணி வந்தது ஒரே ஒரு வாட்டி, ஒரு வாட்டி இல்லை, ஒரு 2 வாட்டி வந்திருப்பேன். தக்காளி லோடு ஜெய்ப்பூருக்கு ஏற்றிட்டு போகிறதுக்கு. அது தவிர வேறு எதுவும் வந்ததில்லை இந்த பக்கம். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எம்டியாக தான் இருக்குது. எங்கே ஹோட்டலே காணுமே, எல்லாமே எம்டியாக இருக்குது. எக் ரைஸ் அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த கரெக்டாக அந்த சர்க்கிள்கிட்டே இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டிக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். எக் ரைஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறேன். கிட்டத்தட்ட இங்கிருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலே இருந்திருக்கும். அந்த நாலு ரோடுக்கு போயிட்டு அங்கே தாங்க சாப்பிட்டு வந்தேன். இப்போ திருப்பி நடையை கட்டியிருக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அப்படின்னு நடந்து போய் வண்டியில் கொஞ்ச நேரம் அப்படியே சாந்தமாக ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ரெகுலராக பிடிச்சது சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த ஒரு டீயை குடித்தாதான் அது ஒரு முழு நிறைவடைகிறத எனக்கு அப்பா அப்படியே ஜாலியாக இருக்குது. அதை குடிச்சிட்டு அப்படியே ஒரு திருப்தி, அது ஒரு ஜீரணம். எல்லாருக்கும் ஒரு செவனப் குடிக்கணும். சாப்பிட்டு முடிச்சதுமே, வண்டி ஓட்டி முடிச்சதுமே ஒரு டீ குடித்தா, சாப்பிட்டு முடிச்சதுமே ஒரு டீ குடித்தா அது எனக்கு ஒரு செவனப் குடிக்கிற மாதிரி, செவனப்போ பெப்சியோ குடிக்கிற மாதிரி அது ஒரு நிறைவு எனக்கு. வண்டி ஓட்டி டயர்டாக இருந்தாலும் டீ குடிக்கிறோம், வெயில் அடித்து வெந்துக்கிட்டு இருந்தாலும் டீ குடிக்கிறோம், தூங்குறதுக்கு முன்னாடியும் டீ குடிக்கிறோம், தூங்க போகும்போதும் டீ குடிக்கிறோம். ஐயோ, இந்த உடம்பு பூரா நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் ஊறிடுச்சு அடங்க. டீயை பார்த்தா ஒரு பேரானந்தம். டீ குடிக்க தான் கடைக்கு வந்திருக்கேன். நாங்கள் டீ குடிப்போம். நைட்டு இப்போ எவ்வளோ நேரம்னா ஒரு 10 மணி ரேஞ்ச் ஆகுது. இன்னும் 10 மணி இல்லை, ஒரு 9 மணி ரேஞ்சு. இப்போ டீ குடிச்சிட்டு போய் தூங்க போகிறோம்.